இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு எண்ணின் ஐந்தின் ஒரு பங்கு, மூன்றில் ஒரு பங்கு, நான்கில் ஒரு பங்கு 2 எனில் அவ்வெண் என்ன? ஸோ இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆப்ஷன்ல இருந்தா ஆன்சர் ஃபைண்ட் அவுட் பண்ண போகிறோம். நான் 120 ஆப்ஷன் டி எடுத்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஐந்தில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 120-யை நம்ம 5 ஸ்ப்ளிட் பண்ணுவோம். நம்மளுக்கு 24 அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, மூன்றில் ஒரு பங்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் 24-ஐ 3-ஆ ஸ்ப்ளிட் பண்றேன். எனக்கு 8 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? அடுத்து நான்கில் ஒரு பங்கு 2 அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 4ஆல டிவைட் பண்றேன். எனக்கு கரெக்டா 2 வந்துருச்சு. ஓகேவா? ஸோ ஆப்ஷன் டி 120 தான் வந்து கரெக்டான ஆன்சர். வேற எந்த நம்பர் எடுத்தாலும் உங்களுக்கு கரெக்டா இந்த 2 வராது. ஓகேவா? Thank you for வாட்சிங்.